வணக்கம், எஸ் ஆர் எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி கட் ரோடு பேஸில் அமைஞ்சிருக்குதுங்க. கரெக்டாக ஒரு ஏக்கராங்க. ஒரு ஏக்கரா பார்த்தீங்கன்னா பியூர் செம்மண் காடுங்க. செம்மண் காடு உங்களுக்கு ஜம்முன்னு இருக்குதுங்க. நல்லா ரோடு பேசிங்க. அந்த ஒரு வடபுதூர் வட வடபுதூர் பக்கம் கல்லாபுரத்தில் இருக்குதுங்க.
வடபுதூர் வடபுதூர் பக்கம் கல்லாபுரம்.
கல்லாபுரம் ஏரியா. ஒரு ஏக்கரா சொல்லும் விலை ஒன்றே கால் கோடி. ஒன்றே கால் கோடி கேட்குறாங்க. அதுலேருந்து பேசி கம்மி பண்ணலாமுங்க. ரேட்டுகள்லாம் எல்லாமே எச்சு தானுங்க. நீங்கள் உங்களுக்கு தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். ஐட்டம் நல்ல ஐட்டமுங்க. வீட்டு சூப்பராக இருக்குங்க. ஒரு ஏக்கராங்க. கரெக்டாக லைக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு அப்பப்போ நோட்டிஃபிகேஷன் ஆகும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எஸ்ஆர்எஸ் ரியல் எஸ்டேட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லா நல்ல வீடியோவெல்லாம் வருங்க. இது ஒரு ஏக்கரை சொல்லும் விலை ஒன்றே கால் கோடிங்க. அப்போனா சென்ட் வந்து ஒன்றே கால் லட்ச ரூபா சொல்கிறாங்க. அதிலேருந்து பேசி கம்மி பண்ணலாமுங்க. உங்களுக்கு இடத்த விசிட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா கம்மி பண்ணி பேசி பண்ணிடலாமாங்க. உங்களுக்கு ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி எழுபது நூற்றி எண்பது அடி கிடைக்குங்க. நன்றி.